வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை. வாரம் ஐந்து திருப்புகழ், வாரம் பதினைந்து, பாடல் எழுபத்தி ஒன்று முதல் எழுபத்தி ஐந்து வரை. இந்த வாரம் ஐந்து திருப்புகழ் சீரீஸில் ஒரு சின்ன மாற்றம். வாரம் ஐந்து திருப்புகழ் சீரீஸை இந்த வாரத்தோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு இருக்கேன். இந்த வாரம் ஐந்து திருப்புகழ் சீரீஸ் தான் முடியுது. திருப்புகழ் பாடல்களை நான் வேறு ஒரு சீரீஸில் அடுத்த வாரத்துலேருந்து கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கேன். ஏன்னா அஞ்சு பாட்டு அப்படிங்கிறது எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, யாரும் பெருசாக கேட்குற மாதிரி தெரியல. ஸோ அதை கொஞ்சம் குறைச்சிக்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணம். அடுத்த வாரத்துலேருந்து வேறு ஒரு சீரீஸில் இந்த திருப்புகழ் பாடல்களை கொடுக்குறேன். இந்த வாரம் ஐந்து திருப்புகழுக்கு நீங்கள் கொடுத்த ஆதரவு மாதிரியே அதுக்கும் கொடுக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். வாங்க இப்போ பாடல்களுக்கு போகலாம். பாடல் எழுபத்தி ஒன்று, நிதிக்கு பிங்கலன். நிதிக்கு பிங்கலன் பதத்துக்கிந்திரன் நிறத்திற்கந்தனென்றினை ஓரை நிலத்தின்றன் பெரும் பசிக்கு தஞ்சமென்றரற்றி துன்பனெஞ்சினில் நாளும் புதுசொற் சங்கம் ஒன்றிசைத்து சங்கடம் புகட்டி கொண்டுடம் பழிமாயும் புலத்திற் சஞ்சலங்குலைத்து துன்பதம் புனர்கை கண் புதன் தருள்வாயே. மதித்து தின்புறம் சிரித்து கொன்றிடும் மரத்தின்றைந்தமன் ரிலிநாடி மழுக்கை கொண்ட சங்கரர்க்கு சென்று வண்டமிழ் சொற் சந்தமன் றருள்வோனே. குதித்து குன்றிடன் தலைத்து செம்பொனும் கொழித்து கொண்ட செந்திலின் வாழ்வே. குரப்பர் கொம்பை முன்புணத்திற் செங்கரங்குவித்து கும்பிடும் பெருமாளே, குவித்து கும்பிடும் பெருமாளே, பெருமாளே. பாடல் எழுபத்தி இரண்டு, நிலையா பொருளை. நிலையா பொருளை உடலா கருதி நெடுநாட்பொழுது மவமே போய் நிறை போய் செவிடு குருடாய் பிணிகள் நிறைவாய் பொறிகள் தடுமாறி மலநீர் சயன மிசையா பெருகி மடிவேற்குரிய நெறியாக மறை போற்றறிய ஒளியாய் பரவு மலர்த்தாட்கமல மருள்வாயே. கொலை காட்டவுணர் கெடமாத் சலதி குளமாய் சுவர முதுசூதம் குறி போய் பிளவு படமேற்கதுவு கொதிவேர் படையை விடுவோனே. அலைவாய்க்கரையின் மகிழ்சீர் குமர அழியா புனித வடிவாகும் அரணார் கதித பொருள் காட்டதிப அடியார் கெளிய பெருமாளே, அடியார் கெளிய பெருமாளே, பெருமாளே.
பாடல் எழுபத்தி மூன்று. நிறுக்கும் சூதன. நிறுக்கும் சூதன மெய்தன முண்டைகள் கருப்பன் சாரோடரை துள உண்டைகள் நிழற்கண் காணவு நமக்கின நம்பல தடவாமேல். நெருக்கும் பாயலில் வெற்றிலையின் புறம் ஒளித்தன்பாக அளித்த பிணிங்கனை நினைக்கின்றீரிலை மெச்சளிதஞ்சொலி என ஓதி. உற கண்டாசை வளைக்குள்ளழுந்திட விடுக்கும் பாவிகள் பொட்டிகள் சிந்தனை யுருக்குந்தூவைகள் செட்டை குணந்தனில் லுழலாமே. உழப்பின்றாரெனும் மக்கர முங்கமிழ் கடப்பந்தாறு முகப்பிரபை யுந்தினம் உளத்தின் பார்வையிட திணி நைந்திட அருள்வாயே. கருக்குந்தூயமிடற்றனருஞ்சிலை எடுக்குந்தோழி நிரந்தம ரென்கரி கடக்குந்தானவனை கொளரும் புயன் மருகோனே. கணத்தன் சாபுரி சிக்கல் வளம் சுழி திருச்செங்கோடு இடை கழி தண்டலை கலசெங்காடு குறுக்கை புறம்பயம் அமர்வோனே. சிறுக்கன் கூர்மத அத்திசை இந்தவ நடக்குந்தேரணி கப்படை கொண்டமர் செலுத்தும் பாதகன் அக்கிரமன் வஞ்சனை உருவானோன். செருக்குஞ் சூரகலத்தை இடந்துயிர் குடிக்கும் கூறிய சத்திய மர்ந்தருள் திருச்செந்தூர் நகரிக்குள் விளங்கிய பெருமாளே. திருச்செந்தூர் நகரிக்குள் விளங்கிய பெருமாளே பெருமாளே. பாடல் எழுபத்தி நான்கு. பங்கமேவும் பிறப்பு. பங்கமேவும் பிற பந்தகாரம் தனில் பந்தபாசம் தனில் தடுமாறி பஞ்சபாணம் பட புண்படா வஞ்சக பண்பிலாடம்பர பொதுமாதர் தங்களால் இங்கன கொங்கையாகம்பட சங்கைமால் கொண்டிலை தயராதே. தண்டை சூழ்கிங்கினி புண்டரி கந்தனை தந்தினி அன்புவை தருள்வாயே. அங்கை வேல் கொண்டர கண் பிரதாபங்கெடு தண்டவே தண்டமுட் படவேதான் அஞ்சவே திண்டிரர் கொண்டலா கண்டலர் கண்டலோ கங்கெடு தருள்வோனே. திங்களார் கொன்றை மத்தந்துழாய் துன்று போர் செஞ்சடா பஞ்சரத் துருதோகை சிந்தையேதென்றிசை தென்றில் வீசும் பொழிற் செந்தில் வாழ் செந்தமிழ் பெருமாளே. செந்தில் வாழ் செந்தமிழ் பெருமாளே பெருமாளே.
பாடல் எழுபத்தி ஐந்து பஞ்சபாதகம். பஞ்சபாதக முறு பிறை எயிரெறி குஞ்சி கூர்விட மதர் விழி பிளவக பங்கவான் முக முடுகிய நெடுகிய திரிசூலம் பந்த பாசமும் அருவிய கரதல மிஞ்சி நீடிய கருமுகிலுருவோடு பண்பிலாதொரு பகடது முதுகினில் யமராஜன் அஞ்சவே வரும் அவதர மதிலொரு தஞ்சமாகிய வழி வழி அருள் பெறும் அன்பினாலுண தடி புகழடிமைய நெதிரேணி அண்ட கோலகை வெடிபட இடிபட எண்டி சாமுக மடமட நடமிடும் அந்த மோகர மயிலினி லியலுடன் வரவேணும். மஞ்சு போல் வளர் அழகமும் மிளகிய ரஞ்சிதாமிருத வசனமும் நிலவென வந்த தூயவன் முறுவலும் இருகுழை அளவோடும் மன்றல் வாரிச நயனமும் அழகிய குன்றவானர்தம் மடமகள் தடமுழை மந்தராசலமிசைதுயில் அழகிய மணவாளா. செஞ்சல் மாதிசை வடதிசை குடதிசை விஞ்சி கீழ்திசை சகலமும் மிகழ் செய்து திங்கள் வேணியர் பலதளி தொழுதுயர் மகமேரு. செண்டு மோதினர் அரசருளதிபதி தொண்டராதியும் வழி வழி நெறி பெரு செந்தில் மாநகரினி துரை அமரர்கள் பெருமாளே. செந்தில் மாநகரினி துரை அமரர்கள் பெருமாளே பெருமாளே. இந்த பாடலோட வாரம் ஐந்து திருப்புகழ் சீரீஸ் முடிஞ்சது. அடுத்த வாரத்திலிருந்து வேறு ஒரு சீரீஸில் திருப்புகழ் பாடல்கள் எல்லாத்தையும் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.